என் செல்ல குழந்தையே, சட்டென்று உன் தாயானவள் இந்த வராகி என்னை தொடு. வெள்ளிக்கிழமையில் உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடக்கப் போகிறது. வெள்ளிக்கிழமையில் உன்னுடைய வீட்டில் நீ நினைத்து பார்க்க முடியாத ஒரு விஷயம் மிகப்பெரிய ஆச்சரியத்தை உனக்கு கொடுக்கப் போகிறது. என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் எடுத்துச் சொல்ல இருக்கின்றதோ அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இன்று மங்கள வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை உனக்கு நான் நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். இன்று என் வார்த்தைகளை கேட்கின்ற பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மனதில் நினைக்கின்ற பல விஷயங்களுக்கு நிச்சயமான பதிலை என்னால் சரியாக கொடுக்க முடியும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்னவென்றாலும் சரி, வெள்ளிக்கிழமையில் மட்டும் ஒரு தெய்வம் உன் இல்லத்தை தேடி வருகிறது என்றால் அதைவிட மிகப்பெரிய பாக்கியம் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று வேறு எதுவும் கிடையாது. அதைவிட மிகப்பெரிய சந்தோஷம் என்று எதுவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடையாது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த தாயின் அன்பை கொண்டு உன் வாழ்க்கையில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைத்து விட்டாயானால் அதிலிருந்து நீ பின்வாங்க கூடாது. உன் அம்மா நான் உனக்காக தயாராக இருக்கிறேன். உன் தாயானவள் நான் உனக்காக நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொடுக்க தயாராக இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்குமே இனி கலங்கி தவிக்க கூடாதல்லவா? எந்த விஷயங்களுக்காகவும் என் பிள்ளை மனமுடைந்து நீ நிற்கக்கூடாதல்லவா? எத்தனைதான் உன் வாழ்க்கையில் நடந்திருந்தாலும், எத்தனை விஷயங்கள்தான் உன்னுடைய வாழ்க்கையில் என்னவென்று உனக்கு உணர்த்தி இருந்தாலும், அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். சரியாக ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் நன்மைகளை நாம் உணரும் பொழுது இந்த வாழ்க்கை நம்மை சுற்றி வந்து என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நாம் நிச்சயமாக தெளிவுபட உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைக்கின்ற இந்த நேரத்தை என் பிள்ளை ஒரு நொடிப்பொழுதிலும் நீ விட்டு விடாதே. உன்னை சுற்றி நான் வந்து தரக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள். என்னவெல்லாமோ இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்திருக்கின்ற இந்த நேரம் இனி எல்லாமுமாக உனக்கான புரிதலோடு இந்த வாழ்க்கையில் மிகச் சரியானதொரு வெற்றியை உனக்கு நடத்தி கொடுக்கும் நான் எப்பொழுதும் உனக்கான பொறுப்பை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
முழுமையான நேரங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள மறந்து விடாதே. உன்னை துன்பங்களும் சோதனைகளும் ஆட்டி படைத்த பொழுதிலும் கூட இவை எல்லாவற்றையும் தாண்டி நீ பெறுகின்ற ஒரு மகிழ்ச்சி என்றுமே உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும். என்றுமே உன்னை பேரதிசயப்படுத்தி கொண்டே இருக்கும். இனி நடக்கும் ஒவ்வொரு நன்மைகளிலும் நீ இருந்து உனக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரம் நீ எதையுமே கடந்து நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் எந்த உண்மைகளையும் விட்டு விடாதே. ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ சரியாக காண வேண்டும். ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கையை நீ மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமையில் தெய்வத்தை நாம் மனதார நினைக்கிறோம் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பல அதிசயங்களும் அதிர்ஷ்டங்களும் நம்மை தொடரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை உனக்கு நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று கவனித்து பார்க்கும் இந்த நேரம் அடுத்தடுத்த நம்பிக்கைகளை நீ நிச்சயமாக என்னவென்று கண்கூடாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். இனி நடக்கும் நன்மைகளையும் உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்களையும் நீ சரிவர புரிந்து கொள்ளும் பொழுது அத்தனையிலும் உன்னுடைய வெற்றி உன்னை தொடர்வதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அத்தனையிலும் உன் வாழ்க்கை உனக்கு தருகின்ற மாற்றங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். எதிர்பார்த்திராத பல அன்பு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கிறது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திராத சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொன்றையுமே என் பிள்ளை நீ சரிவர தெரிந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்காக நான் இருந்து எல்லா நிலையிலும் உனக்கு முன்னின்று அத்தனையையும் நான் நடத்தும் இந்த நேரம் நீ எல்லாவற்றையுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொன்றிலும் சரிவர நின்று உன் வாழ்க்கையின் வெற்றியை நீ உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி நடக்கும் நல்ல விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் வேண்டி விரும்பி நிற்கின்ற அற்புதங்களை நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். இனி என்னவாகும் என்பதனை எல்லாம் தவிர்த்துவிட்டு அம்மா சொல்வது போல உன் வெள்ளிக்கிழமை உன் வாழ்க்கையின் அதிசயங்களை நிகழ்த்துவதை மட்டும் நீ கண் திறந்து பார். நீ உன் கண்களை மூடிக்கொண்டுதான் எல்லாவற்றையும் காண்கிறாய். அதாவது பூனை தன் கண்களை மூடிக்கொண்டு உலகமே இருட்டிவிட்டது என்று நினைக்குமா? அதுபோல நீயும் உன் கண்களை மூடிக்கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களை காணாமல் விட்டு விடுகின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் நீ விட்டு விடுகின்றாய். உனக்கென்று நான் சொல்லித்தரும் இந்த அற்புதங்களை நீ கவனத்தில் கொண்டு உனக்கென்று நான் நடத்தி தரும் நன்மைகளை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நீ செய்ய நினைக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்கு எல்லாவற்றிலும் நான் முன்னின்று நீ விரும்பியதை கொடுப்பதை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். எதுவரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை எல்லாம் தெரிந்து புரிந்து நீ சந்தோஷமாக ஒவ்வொன்றையும் உணர்ந்து கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இரு. இனிமேலும் இப்படியே நம் வாழ்க்கை இருந்து விடுமோ என்று சொல்லி நீ பதறிக்கொண்டிருக்காதே. உனக்கென்று நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நீ உனக்கு வேண்டிய உண்மைகளையும் நீ தொடர்கின்ற நம்பிக்கைகளையும் இந்த தாயின் அன்போடு பெற்றுக்கொள். சில பிள்ளைகள் சொல்கிறார்கள், அம்மா எதற்காக வளவளவென்று பேசிக்கொண்டிருக்கின்றாய், சொல்ல வந்த விஷயத்தை சொல்லிவிட்டு சென்று விடலாமே என்பது பலரின் கருத்தாக இருக்கின்றது. ஆனால் மற்றவர்கள் நினைப்பது போல அல்ல. இது வியாபார நோக்கமும் அல்ல, பணம் பெற வேண்டும் என்ற எண்ணமும் அல்ல. இதை பேசுகின்றவர்களுக்கு உண்மையாகவே பேசி முடித்ததும் தான் என்ன பேசி இருக்கிறோம் என்று அவர்களுக்கே தெரியாது. அதுதான் உண்மை நிலவரம். ஏனென்றால் தெய்வம் தன் பிள்ளைகளை ஏதாவது ஒரு வகையில் சென்று சேர முயற்சி செய்யும் பொழுது இப்பொழுது இருக்கின்ற ஒரு விஷயம், இப்பொழுது இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு அதி அற்புதமான விஷயம், எல்லோர் கைகளிலும் இருக்கின்ற இந்த கைபேசி, இதன் வழியாக உன்னை தேடி வர தெய்வம் முடிவெடுத்து விட்டது. அப்படி கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி உன்னை தேடி தெய்வம் இப்படி பேசிக் கொண்டிருக்கின்றது. அதற்காக தெய்வம் ஒரு சிலரை தேர்ந்தெடுத்து அவர்கள் மூலமாக உனக்கு வாக்குகளை தந்து கொண்டிருக்கின்றது. இது ஒன்றும் சாதாரணமான விஷயம் அல்ல. 15 நிமிடங்கள் 16 நிமிடங்கள் பேசி முடிக்கும் தருவாயில் அவர்களுக்கு அவ்வளவு கஷ்டமாக வேதனைகள் இருக்கும் தன்னுடைய உடலில். பேசிய வாய்கள் நிச்சயமாக சிறிது நேரம் வலிகளை கொடுக்கத்தான் செய்யும். என் பிள்ளையே, இது உண்மை. தெய்வம் இருந்து பேசுகின்ற வாயல்லவா? அந்த வாயினுடைய அழுத்தம் சற்று அதிகமாகவே இருக்கும். அப்படி உன்னிடத்தில் பேசுகின்ற இந்த வார்த்தைகளை ஒருபோதும் நீ உதாசீனம் செய்து விடாதே. 15 நிமிடங்கள் அல்லது 20 நிமிடங்கள் என்று தெய்வம் பேசுவதற்கு என்ன காரணம் தெரியுமா? மனதால் அதிகமாக நொறுங்கி போயிருக்கின்ற குழந்தைகள் அந்த 15 நிமிடம் தன்னை சுற்றி நடந்த கவலைகளை எல்லாம் மறந்துவிட்டு இந்த வாழ்க்கை தனக்கென கொடுக்கின்ற அதிசயங்களை என்னவென்று காண்பார்கள் அல்லவா? தனக்கென கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய்வார்கள் அல்லவா? அதைத்தான் உன் தாயானவள் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்ல வேண்டி வருகின்றேன். உனக்கு இது போன்ற ஒரு சூழ்நிலையை நான் கொடுத்திருக்கும் பொழுது அதை நீ எள்ளி நகையாடுவதோ ஏளனமாக பார்ப்பதோ கூடாது. ஏதோ ஒரு வகையில் உன்னை தேடி வருகின்ற தெய்வத்தின் வார்த்தைகளை பெற்றுக்கொள்ள நீ துணிந்து நின்றால் அது போதும். இல்லை என்றால் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களிலும் நீ முன்னேற்றத்தை கண்டுவிட முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என்னவெல்லாமோ நடக்கும் இந்த தருணம், எதுவெல்லாமோ உன் வாழ்க்கைக்கென்று கிடைக்கின்ற இந்த தருணம் இனி எப்பொழுதும் உன்னை விட்டுவிடாதபடி உனக்கு வேண்டிய சந்தோஷங்களை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து உனக்குள் மனநிறைவை தந்து நிச்சயமாக உன்னுடைய வெற்றியை வெளிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் எதற்கும் வந்து நின்று தயங்க மாட்டேன். இந்த வராகி நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக கொண்டு வந்து தருகிறேன் எனும் பொழுது அம்மாவினுடைய வார்த்தைகளை கேட்பதில் கஷ்டமிருந்தால் கேட்க வேண்டாம். உண்மையாகவே என் வார்த்தைகளை கேட்டு மனதளவில் இருக்கின்ற குழப்பங்களை எல்லாம் தீர்த்து கொள்கின்ற பிள்ளைகளுக்கு அதன் அருமை என்னவென்று தெரியும்.
சுற்றி இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் அந்த நேரம் இல்லாமல் போகும். இந்த 15 நிமிடங்கள் நீ நீயாக இருந்து தெய்வத்தின் அரவணைப்பில் இருந்து உனக்கான வார்த்தைகளை என்னிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்கிறாய் என்றால், அதுவும் இந்த வெள்ளிக்கிழமையில் உனக்கு என்னிடத்திலிருந்து கிடைக்கிறது என்றால், இதைவிட உனக்கு சந்தோஷம் வேறென்ன வேண்டும்? இதைவிட மகிழ்ச்சி இந்த வாழ்க்கையில் உனக்கு வேறென்ன இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு பல மாற்றங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கும். உனக்கு பல அதிசயங்களை இந்த வாழ்க்கை நிச்சயமாக என்னவென்று சொல்லித்தரும். நான் இருக்கும் பொழுது என் குழந்தை எந்த இடத்திலும் நீ கலங்கிக் கொண்டிருந்து உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் விட்டுவிட வேண்டிய அவசியமே கிடையாது. இனி நடக்கும் நல்ல விஷயங்களை நீ தெளிவுபடுத்திக்கொள். உன்னை தேடி வரும் நம்பிக்கைகளை நீ என்னவென்று புரிந்து கொள். நான் இருக்கிறேன் உனக்காக. மனதை அமைதிப்படுத்திக் கொண்டு எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பார். நிச்சயமாக உனக்கான தெளிவான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வருவதை நீ தெரிந்து கொள்வாய். ஒவ்வொன்றிலும் நீ பெறக்கூடிய வெற்றி என்னவென்று உனக்கு தெரிந்துவிடும். நீ நினைத்து பார்த்து இந்த வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்கவில்லை என்று கலங்குவதை விட நாம் ஆசைப்படுகின்ற அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நமக்கானவற்றை தரும் என்ற புரிதல் உனக்குள் வந்துவிடும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்களை நீ எந்த நேரத்திலும் விட்டு கொடுக்காமல் இருந்து விட்டாலே போதும். உன்னை எப்பொழுதும் நான் வழிநடத்த வருவேன். எப்பொழுதும் உனக்குள் பேரதிர்ஷ்டங்களை நடத்த வருவேன். முன்பிருந்தது போல உனக்குள் இருக்கின்ற எல்லா நிலைகளிலும் நான் இருந்து உனக்கான எல்லாவற்றையும் சரி செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வராகி நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எந்த நிலையிலும் எந்த விஷயங்களும் உன்னை தேடி வந்து உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ உணர்கிறாயோ அந்த நேரம் இந்த விஷயங்கள் நமக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உனக்கு நல்ல அற்புதங்களை நடத்தும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். கலங்காதிரு, உன் வெற்றியை நான் உனக்கு உறுதிப்படுத்தி தருவேன். உனக்குரிய மாற்றங்களை எப்பொழுதுமே நான் சரி செய்து தருவேன் என்பதனை நீ என்றும் என்றென்றும் தெளிவுபட புரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. வராகி சொன்னது போலத்தான் உனக்கு எல்லாமும் இனி இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நடத்தி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு வெற்றிகள் உனக்கு கிடைக்க வேண்டும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிர்ஷ்டங்களை நீ பெற்றுக்கொண்டிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.